கொடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகக்குடைய வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே. அல்லல் என்னும் மாசறுத்தாட்கொள்ளும் தெய்வமே அண்ணலே ஐயனே என் அப்பனே. தில்லை நகர்வாழ் அதிபதி ஜனகாதிபதி துதிப்பதி அன்னை உமையவள் சிவகாமி அன்பில் உரை நடனபதியே என் சுவாமி நடராஜனே ஏ என் சுவாமி நடராஜனே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரா குரு சாத்தா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. தெளிவின் குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திரு நாமம் செப்பல், தெளிவு குருவின் திரு வார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. வணக்கத்திற்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அம்மன் அருள் மீடியா யூடியூப் சேனல் நிர்வாகத்திற்கும் என் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து இன்று குருவாக நீங்க யாரை நினைக்கின்றீர்களோ அதுவே குருவாக ஏற்றுக்கொண்டு, நீங்க யாரா இருந்தாலும் இல்லை, மூர்த்தி பெரியது இல்லை, கீர்த்தி பெரியது. இது எல்லோருக்குமே தெரியும். கீர்த்தியை வச்சுதான் குரு. அதனால குரு யாரை நீங்க ஆவாகனம் பண்ணுகிறீர்களோ அந்த குருவை பத்தி இந்த நன்னாளில், எந்த நன்னாளில் பதினொன்னு ஐந்து ரெண்டாயிரத்து இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை நமக்கு கிட்டத்தட்ட நாலு முப்பது மணி அளவில் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ரிஷபத்துல இருக்கக்கூடிய ராசி குரு மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். சரி, இப்ப குருன்னா யாரு நமக்கு தெரியணும். குருன்னா தெரியாத வித்தையை கற்றுக் கொடுக்கக்கூடியவருக்கு பெயர் குரு. குருவை பேரு நிறைய சொல்லியிருக்காங்க. ஆனா குருவுக்கு உரிய தலங்களை மட்டும் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே குருன்னு சொன்னாலே குருவாயூர்ங்கிறத முதல் குரு, பேரே குருவாயூர். பார்த்தீங்களா? குருவாயூர் தான் முதல் குரு. அடுத்தது திரு அண்ணாமலை குரு. ஏன்னா முப்பத்தி முக்கோடி தேவர்களும் குருவாய் இருக்கக்கூடியது அந்த குரு, அதனுடைய திருத்தலம். அதுக்கடுத்து இருக்கக்கூடிய கூடியது பஞ்சபூத தலங்கள்லேயே மேக்சிமம் திருவண்ணாமலை. அதற்கடுத்தது தன் கணவனை மனைவி, கணவனாகிய பரமேஸ்வரனை மனைவியாகிய பார்வதி தேவி குருவாக ஆவகனம் பண்ணி அவர்தான் என் குருன்னு சொல்லக்கூடிய குருவா ஏத்துக்கிட்டு தவம் ஏற்கக்கூடிய இடம் திருவானைக்கோவில். அதனாலதான் திருவானைக்கோவிலை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா கோயில்லையும் திருமணம் நடக்கும், எல்லா கோயிலுக்கும் வைபவங்கள் நடக்கும், எல்லா கோயிலும் மங்களங்கள் நடக்கும். திருவானைக்கோயில திருமணம் நடக்காது. இது எத்தனை நேயர் பெருமக்கள் தெரியும்னு தெரியல. அதனால திருவானைக்கோவிலுங்கிறது வந்து முழுக்க முழுக்க பரிகாரத்துக்குரிய ஸ்தலம். அதனாலதான் அதுக்கு திருமணத்துக்கு நடக்காது. பரிகாரம் உதவி பண்ணிட்டு உபத்திரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றோம் பார்த்தீங்களா? அதனால அது ஒரு குரு. அடுத்தது நமக்கு யாராரு நமக்கு வித்தையை கற்றுக் கொடுக்கிறார்கள், மாதா பிதா குரு, அப்படிப்பட்டவங்களும் நமக்கு குருமார்கள் தான். அதனால அந்த குரு நமக்கு எந்த கலை, ஆயக்கலை அறுபத்தி நாலு கலை, எட்டாவது கலை ஜோதிட கலை. பாருங்க, எட்டாவது கலையில ஜோதிட கலையை வச்சிருக்காங்க. அப்ப எட்டுங்கிறது எவ்வளவு முக்கியங்கிறது தெரியுது. இன்னும் விஞ்ஞான உலகம், இது மெஞ்ஞான உலகம். விஞ்ஞான மெஞ்ஞானத்திலையும் கலந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணும்போது, ஒரு நீங்க அந்த மீடியாக்களை போகும்போது, அந்த கம்ப்யூட்டர்களை போகும்போது எதை வச்சு ஓப்பன் பண்ணுவீங்க? பாதி பேத்துக்கு தெரியும், பாதி பேத்துக்கு தெரியாது. அந்த எட்டுங்கிற நம்பரை வச்சுதான் நீங்க ஓப்பன் பண்ணணும். அப்ப அந்த அதனாலதான் எட்டு ஜோதிடத்துறையில வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த குருவை பத்தி இப்போது கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் இன்று உலகமெங்கும் சிறப்பும் மதிப்பும் வணக்கமும் வாழ்த்துக்களும் உண்டாகி நீடூழி பல்லாண்டு பல்லாண்டு இன்னும் மிகப்பெரிய நேயர் பெருமக்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு பாதம் பணிந்து வணங்கி இப்போது பன்னெண்டு ராசிக்குரிய குருப்பெயர்ச்சி பலன்களை பற்றி இப்போது பதிவு செய்ய காத்துள்ளேன். அடுத்து நாம் காண இருப்பது மிதுன ராசி. அப்பா, மிதுன ராசி நேயர்கள் எப்படிப்பட்டவங்க தெரியுமா? அதாவது பொருளடக்கம் புரிந்து நாவடக்கம் தெரிந்து புன்னகை தவள மனப்பக்குவம் கொண்டவர் தாங்கள் தான். புன்னகை தவள என்னைக்குமே புன் சிரிப்புக்குரியவங்க மிதுன ராசி. அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு சிரிப்பு நடிகர்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா? நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, விவேக், வணக்கத்துக்குரிய விவேக், காலஞ்சென்ற விவேக், வடிவேல் ஐயாலாம் இருக்காங்களா? இவங்கெல்லாம் எப்படிப்பட்ட தன்மை உள்ளவங்க தெரியுங்களா? அந்த அந்த முக்கியமானது புன்னகைக்கு உரியவங்க அவங்கெல்லாம். புன்னகை என்ன, சிரிப்புக்கு உரியவங்க. அப்ப காலபுருஷனுக்கு மூன்றாவது இடத்துல இப்ப நமக்கு இந்த ஆண்டு குரு பயிற்சி வருகிறார். உபய லக்கணம் உபய ராசிக்கு அவர் வருகிறார். பகை வீட்டுக்கு வருகிறார், புனர்பூசம் வருகிறார், மிருகசீரிசத்துக்கு வருகிறார், திருவாதிரைக்கு வருகிறார். எல்லாரும் சொல்லுவாங்க, புனர்பூசம் நட்சத்திரத்துல வர குரு போகும்போது, குரு பயிற்சி ஆகும்போது தான் ராமர் சி க வனவாசம் போறான்னு சொல்லி, அந்த வனவாசம் வேறு, இந்த வனவாசம் வேறு. அதெல்லாம் நினைக்காதீங்க. காங்க காலங்கள் மாறிக்கொண்டே போகுது இல்லையா? அப்ப அந்த வகையிலே புத்திக்கு உரியவர், ஞானத்துக்கு உரியவர், ஞானத்தின் பிறப்பிடத்துக்கு உரியவர், புத்தியின் தோற்றத்துக்கு உரியவர் மிதுன ராசி நேயர்கள். அப்போ உங்க ராசிக்கு பெரும்பாலும் குரு வந்து அஞ்சு ஏழு ஒன்பது பார்வை. அப்ப அஞ்சு ஏழு ஒன்பது குரு பலம்னா யாரை பார்ப்பாரு? அஞ்சாம் இடத்தை பார்ப்பாரு. அப்போ உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடம் துலாமா பார்ப்பாரு. அதுக்கடுத்து தனுசு பார்க்குறாரு, அதுக்கடுத்து கும்பத்தை பார்க்குறாரு. அது வேறு விஷயம். ஆனா இந்த அஞ்சு ஏழு ஒன்பதை பார்க்குறாருல்ல, ரைட்டுங்க. அவங்களுக்கு என்ன செய்யணும்? அந்த அஞ்சு ஏழு ஒன்பதை பார்க்கணும்னா அவர் எப்படி இருக்கணும்? கிராமத்தோட பழமொழி சொல்லுவாங்க, சுவரை வச்சு சித்திரம் எழுது, சுவரை வச்சுதான் சித்திரம் எழுதுன்னு சொல்லுவாங்க. அப்ப என்ன அர்த்தம்? தான் நல்லா இருக்கணும். இப்ப நான் சேர்ல இருக்கிறேன், உட்காந்துருக்கிறோம், நல்லா ஸ்ட்ராங் உட்காந்து உங்கள்கிட்ட நாங்கள் சொல்லணும். அப்ப நல்ல சேர் நல்லா இருக்கணும்ல, அதுதான் குரு. அப்ப அந்த வீட்டுக்கு குரு நல்லா இருந்து கொண்டால் எல்லாத்தையும் பார்க்கும்போது எல்லா பலனையும் கொடுப்பார். அந்த வகையிலே மிதுன ராசி நேயர்களுக்கு அஷ்டமத்து சனி, கண்டக சனி, ஏழரை சனி, எட்டரை சனி எல்லாம் கடந்து போய்விட்டது. உங்க ராசிக்கு கண்டிப்பா கொஞ்ச நாளைக்கு, அதாவது இந்த டிசம்பர் வரையும் உங்க வீட்டுல இருக்காரு. இந்த டிசம்பர் நவம்பர் வரையும் தான் உங்க வீட்டுல இருப்பாரு. பதினஞ்சு வர ஏப்ரல்ல வர்றாருன்னா May, June, July, August, September, October, அதுக்கடுத்து எங்க போறாரு? மறுபடியும் வக்கரமாகி கடகத்துக்கு போயிடுறாரு. அப்ப கடகத்துக்கு போகும்போது அங்கே போய் அது வேறு விஷயமா போயிருது. ஆனா உங்களை லைன் கிளியர் பண்ணிட்டு போறாரு. அப்போ உங்க ராசிக்கு ரெண்டுக்கு போயிடுறாரு. நல்லா கரெக்டா கேளுங்க, உங்க ராசிக்கு ரெண்டுக்கு போயிடுறாரு. எப்ப? பதினெட்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அப்போ உங்க ராசிக்கு ரெண்டுல குரு கடகத்துக்கு போனா என்னவா மாறுறாரு? உச்சமா மாறுகிறார். பாத்தீங்களா? கடகத்துல உச்சம், குரு உச்சம். மீனத்துல மீனத்துல சுக்கிரன் உச்சம் அப்படிங்கிறோம்ல. அப்ப சனி துலாம்ல உச்சம். அந்த அந்த பாணியில வரும்போது அப்ப குரு வந்து எங்கே உச்சம்? கடகத்துல. அப்ப எப்ப பதினெட்டு பதினொன்னுல உச்சமாகிறாரு. ஆனா நமக்கு அதுவரையும் கொஞ்சம் அகலக்கால் வைக்காதீங்க. குறிப்பாக மிருகசீர்ஷ நட்சத்திரம் உள்ளவங்க அகலக்கால் வைக்காதீங்க. திருவாதிரை நீங்க போல்ட்டா பண்ணுங்க. ஏன் திருவாதிரை உங்களுக்கு போல்ட்டா பண்ணு? உங்க ராசிக்கு ஏழு எட்டு ஒன்பதுல வர்றாரு. உங்க ராசிக்கு ஒன்பதாம் பார்வை பாக்குறாரு. அப்ப திருவாதிரைங்கிறது உங்களுடைய ராகுனுடைய நட்சத்திரம். அப்போ உங்க பயிற்சிக்கு வரும்போது உங்க மிகப்பெரிய பலனை கொடுப்பார். அது மட்டும் இல்லைங்க, மிதுன ராசிக்கு ஈஸ்வரன் எங்க வர்றாரு? சனீஸ்வரன் எங்க வர்றாரு? பத்துக்கு வர்றாரு. அப்ப உங்களை பொறுத்தவரையில மூணு ராசியில ராகு பயிற்சி நம்பர் ஒன், அதுக்கடுத்து சனி பயிற்சி நம்பர் ரெண்டு, குரு பயிற்சி மட்டும் மத்தியமமா இருக்கும். அப்ப எப்படிப்பட்ட நீங்க தொழிலை பண்ணணும்? கண்டிப்பாக பூதம் புக்கு சம்பந்தப்பட்டது, ரைட்ஸ் சம்பந்தப்பட்டது, எழுதுகோள் சம்பந்தப்பட்டது, ஸ்டேஷனரி சம்பந்தப்பட்டது, வெளிநாடு சம்பந்தப்பட்டது. ஏன்னா காற்று ராசி, உபயம் காற்று ராசி. அப்ப வெளிநாடு சம்பந்தப்பட்ட வாழ்க்கை, வெளி உலக படிப்பு, வெளியே போய் படிக்கிறதுக்கு, அதே மாதிரி பள்ளிக்கூடம் இன்ஸ்டிடியூஷன் சம்பந்தப்பட்டது அத்தனைக்கு சொந்தக்காரர், யூனிவர்சிட்டிக்கு அத்தனைக்கு சொந்தக்காரர். எங்க நீங்க பள்ளிக்கூடம் ஒரு டியூஷன் சென்டர் வைக்கணுமா? இதை விட இன்னொன்னு தெரியுமா, கருப்போடு சேர்ந்த சனியும் புதனும் தன்னை விட்டு போகாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி ஜெராக்ஸ் மிஷின் வைக்கிற பார்த்தீங்களா, இது மிதுன ராசிக்கு நம்பர் ஒன் தொழில். மிதுன ராசிக்கு நம்பர் ஒன்னு தொழில். அப்ப ஜெராக்ஸ் சம்பந்தப்பட்ட தொழில், ரைட்டு சம்பந்தப்பட்ட தொழில், புக் செல்லர், புக்கு, ஸ்டேஷ்னரி எல்லாமே உங்களுக்கு சொந்தம் தான். இப்படிப்பட்ட தொழிலை செய்யும்போது தயவு செய்து கொஞ்சம் அந்த பதினொன்று எட்டு பதினொன்று பதினெட்டு பதினொன்று வரையும் கவனமாயிருங்க. அதுக்கடுத்து நீங்க ஏதாவது ஆரம்பிக்குதுன்னா நீங்க ஆரம்பிச்சுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு ராகு கேது பயிற்சியும் வருது, சனி பயிற்சியும் நல்லா இருக்குது, ரெண்டு பயிற்சியும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குது. குரு மட்டும் மத்தியம பலனை கொடுக்குது. அந்த மத்தியம பலனை கொடுக்கும் போதும் அது நல்ல பலனை எப்ப கொடுக்குது? பதினெட்டு பலனுக்கு மேல கொடுக்குது. எப்படி கொடுக்குது? வக்கரத்துக்கு வரும்போது கொடுக்குறது. ஏற்கனவே வக்கரத்தை பத்தி நம்ம நிறைய பேசியிருக்கிறோம். வக்கரம்னா ஒரு செயல்ல இருந்து எதிர்ப்ப செய்யக்கூடியதுதான் வக்கரம். அப்ப குரு பயிற்சி, குரு வந்து மிதுனத்துக்கு பகை கிரகம். அப்ப கடகத்துக்கு வந்து வக்கரமா வந்துடுறாரு. ஆனா ராசிக்கு யாரு? மிதுனத்துக்கு மிகப்பெரிய நன்மை செய்வார். எப்படி செய்வாரு? உங்க ராசிக்கு ரெண்டுல வந்திருக்காருல்ல உச்சத்துல, மிதுனத்துக்கு ரெண்டுல வந்து உச்சத்துல இருக்காருல்ல, அப்ப நல்லது செஞ்சு ஆகணும்ல, அந்த ப்ரிடிக்ஷன் மாத்தக்கூடாதுல்ல. தசாபத்தியை பார்த்துக்கோங்க. மிதுனராசி நேயர்கள் தசாபத்தியை பார்த்துக்கோங்க. மிருகசீரம்னா செவ்வாய் திசையில பிறந்திருப்பீங்க, அப்ப ஏஜை பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து உங்களுக்கு திருவாதிரை, திருவாதிரை ராகு. கண்டிப்பா திருவாதிரையில பிறக்கிறவங்க மிதுனத்துல இருக்கவங்க ஒரு பொழுதாவது வெளிநாடு போகணும். டியூ டு அப்ராடு கண்ட்ரி போய் ஆகணும். வெளிநாடு நீங்க போய் ஆகணும். அதுக்கடுத்து புனர்பூசம். அது புனர்பூசம் அவங்க நட்சத்திரமே. யாரு? குரு வர்றாரு. பகை வீடா இருந்தாலும் குரு சாரத்தோட வர்றாரு பார்த்தீங்களா? குரு சாரத்துல அவர் மிருகசீரத்துல வர்றாரு. அதுக்கடுத்து திருவாதிரை சாரம் வாங்கி அதுக்கடுத்து புனர்பூசம் சாரம் வாங்கும்போது உங்க ஜாதகத்துல குரு எங்க இருக்கிறார், உங்க ஜாதகத்துல என்ன தசா புத்தி, உங்க ஜாதகத்துல என்ன லக்கணம், உங்க லக்கணத்துக்கு எட்டாம் இடம் மகர லக்கணமா, அட்டமாதிபதி லக்கணம், மே ஏழாவது தனுசு வீடா சமசப்தம லக்கணம். ஏழாவது வீடு மோசமுங்க. ஏற்கனவே பல முறை உங்களுக்கு வார்ன் பண்ணியிருக்கிறேன். உபய லக்கணம், உபய லக்கணம் நெடில் பயங்கர பகை. அதை மட்டும் கவனமா வச்சுக்கிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு புக்கு சம்பந்தப்பட்ட ஸ்டேஷன்ஸ் மேற்கண்ட தொழில் செய்யும் பொழுது உச்சத்துக்கு போவீங்க. புதுசா ஆரம்பிக்கிறது எப்ப ஆரம்பிக்கணும்? குரு வக்கரமாகிறாருல அப்ப ஆரம்பிக்கணும்.
இதை மட்டும் நீங்க தெளிவு பண்ணிட்டீங்க, நன்றாக இருக்கும். கண்டிப்பாக பெருமாள் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, அம்பிகை வழிபாடு எல்லாத்தையும் நீங்க பண்ணுங்க. அந்த பாராயணங்களை படித்து கொண்டு வந்தால் நிச்சயமாக இந்த மூன்றாவது குரு பயிற்சி, உங்க வீட்டில் இருக்கிற குரு பயிற்சி, ஐயோ மிதுனத்துக்கு வந்துட்டாரே, புனர்பூசம் சாரம் வாங்க போறாரே, நம்ம காடு காடா போக போறோமே அப்படின்னு தயவு செய்து கீழே நினைக்காதீர்கள். உங்க தசாபத்தி நல்லா இருந்தா, உங்க லக்கணம் நல்லா இருந்தா உங்களை உச்சத்துல போய் விடும் என்பது சால சிறந்தது.